வந்து பேமெண்ட் வந்து பண்ணியாச்சு கார்டில். ஓகே, முடிஞ்சுது. பாருங்க, முருகன் படம் தான் போட்டிருக்காங்க இங்கேயும். எல்லா அவுட்லெட்லையுமே அவர் தான் இருப்பார் போல. இங்க பாருங்க, உள்ளே வந்து ஸ்டிக்கி ரைஸ் இருக்குது. பாருங்க, மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வந்து ஏர்போர்ட்டில் தாய்லாந்தில் உள்ளே போயிட்டு வாங்கினீங்கன்னா வெறும் 50 60க்குலாம் கூட கிடைக்கும் மார்க்கெட்லலாம். இங்கே பாருங்க, ஏர்போர்ட் உள்ள ப்ரைஸ் பார்த்தீங்களா, அப்படியே 3 மடங்கு அதிகமாக இருக்குது, 180. அதுலேயே கலர் கலராக இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க, பெர்ஃப்யூம்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸு. பாருங்க, சி வந்தாச்சு. ரைட்டு போக சொல்லுது இந்த ஜங்ஷன்லேருந்து. ஓகே, ரைட்டு போயிடுவோம். C2 நம்மளுது. நேராக நடக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்க, நம்ம வந்து வாட்டர் பாட்டில் வந்து வாங்குகிறோம். இங்கே வந்து 14கே தராங்க, பரவாயில்ல. இது வந்து 57, நம்ம 14 எடுத்துப்போம், ஓகேங்களா? ஓகே. பாருங்க, சத்தத்தை பாருங்க. ஆரம்பிச்சிட்டோம். காலை மாதிரி சீர்றாரு. சுவர்ணபூமி ஏர்போர்ட்டுக்கு ஒரு பாய் பாய், தாய்லாந்துக்கு ஒரு பாய் பாய் சொல்லி கிளம்பியாச்சு. பாருங்க, என்ன வேகம் பாருங்க. பறந்துட்டாரு. பறக்க போறாருன்னு நினைக்கிறேன். மலையெல்லாம் பாருங்க, அப்படியே தேஞ்சு போய் கிடக்குது டயர்லாம். ஆகா, சிட்டி வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மேலே பறக்க போறாரு. ஐயோ, அதிர்வு பயங்கரமா இருக்கு. பாருங்க, உள்ள பாருங்க. அவ்வளோதான், எடுத்தாருங்க. மேலே பறந்துருச்சுங்க. ஆகா ஆகா, பாருங்க, செங்குத்தா போகுது, அப்படியே மேலே போகுது. அவ்வளோதான், சூப்பர்ல. சிட்டியை பாருங்க, ஏதோ தீம் பார்க்கில் ரைடு போகிற மாதிரி இருக்கா. மேலே இருந்து வியூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரைட் சைடில் நமக்கு அந்த சைடில் இருக்கிறது வந்து கடல். சேஃபாக வந்து டேக் ஆஃப் ஆயாச்சு. அப்படியே போகுது. பாருங்க, நம்ம வாங்கின 7-Elevenல வாங்கின குக்கி செம்மையாக இருக்கு பாருங்க. ரெண்டு கலரு வந்து சாக்லேட் போல் ரெண்டு சைட்லையுமே, நடுவுலையும் க்ரீம் சாக்லேட்டு, இதில் வந்து நடுவில் வெண்ணிலா. ஒரு பைட் எடுப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்மையாக இருக்குது, செம்ம இனிப்பு. சூப்பராக இருக்குது. பட் இது ரொம்ப ஸ்வீட்டு, இது வந்து கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் ரெண்டுமே சூப்பர்.
பாருங்க, இறங்கியாச்சு. இப்போ வந்து ஷட்டில் பஸ் இருக்குது, ஏறிடலாம். இங்கே பாருங்க, நம்ம வந்து எந்த ப்ராடக்ட்டுமே நம்ம எடுத்து வந்த ஸ்நாக்ஸ் எதுவுமே வந்து நான் அவங்க வந்து சீஸ் பண்ணல. எல்லாமே வந்து நம்ம வாங்கினது எதுவுமே வந்து மீட் ப்ராடக்ட்லாம் அதுவும் இல்லை. நீங்கள் மீட் ப்ராடக்ட்ஸ் எடுத்து வந்தால் தான் பிடிக்கிறாங்க. அதனால் நல்லா கேட்டுக்கிட்டாங்க ஒரு தடவை மீட் ப்ராடக்டாக என்னென்னு. நான் சொன்ன எல்லாமே 7-Elevenல வாங்கினது தான், தாய்லாந்தில் வாங்கினது எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம வந்து இ கேட்டில் தான் போனோம் இப்போது. அதனால் நம்மளை ஃப்ரீயாக உள்ளே விட்டாங்க. அதை செக் பண்ணிவிட்டு, ஓகே ஓகே, நீங்கள் வந்து ஃபோட்டோகிராஃபி எடுக்கக்கூடாதான்.